வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா முருங்கை சூப்புங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். முருங்கைத்தழை, முருங்கைப்பூ, முருங்கைக்காய் நல்லா இளம் பிஞ்சு காய் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், ஜீரகம், வரமிளகா காரத்துக்கேற்ப, பூண்டு 3 பல், இஞ்சி சிறிதளவு. இதையெல்லாம் போட்டு ஒரு சின்ன உரலில் இடித்து எடுத்துக்கலாம், ஒன்றும் பாதியுமாக. அடுப்பில் ஒரு வாணலி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதை கடுகு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கடுகு வெடிக்குது. நம்ம இடித்து வச்சதை போடலாம். வெங்காயம் மிளகாயில் இடித்து வச்சோம்ல, அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்கினதும் ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி இருந்தால் போதும். தக்காளி பெருசாக தேவையில்லை. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அடுத்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம தேவைக்கேற்ப பிறகு போட்டுக்கலாம். அடுத்து நம்ம பூ, தழை, நம்ம முருங்கைக்காயெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப அதிகமாக போட்டால் கசக்கும். இது ரொம்பவும் வதக்கக்கூடாது. ரொம்ப வதக்குனா சாறு இறங்காது தண்ணியில். ஓரளவுக்கு மீடியமாக வதங்கதும் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு 1 லிட்டர் டு 1.5 லிட்டர் தண்ணி வரைக்கும் ஊற்றுங்க. தண்ணி நல்லா சுண்டி வரணும். அப்போ தான் வந்து சூப்பு நமக்கு நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இப்போ கொஞ்சம் மூடி வைப்போம். அப்போ தான் நமக்கு தேவையான சத்துக்கள் அதில் இறங்கும். இப்போ நல்லா கொதித்து தண்ணியும் கொஞ்சம் வத்திருச்சு. இறக்க ஸ்டேஜில் மிளகுத்தூள் போட்டால் போதும். முன்னையே போட்டிங்கன்னா மிளகுத்தூள் கசக்கும். இப்போ நமக்கு முருங்கைப்பூ, முருங்கைக்காய், முருங்கைத்தழை இதில் மூணில் இருக்கிற சத்தும் நமக்கு அந்த சூப் வழியாக கிடைக்க போகுது. இப்போ நமக்கு முருங்கை சூப் ரெடி. உங்கள் வீட்லேயும் இதெல்லாம் கிடைச்சா முருங்கை சூப்பு செய்து பாருங்கள். வாங்க மக்களே, முருங்கை சூப்பு குடிக்கலாம். நன்றி, வணக்கம்.